அடேங்கப்பா, பூமிக்குள்ள இன்னொரு பூமியா? இது என்ன புது கணக்கு? ஷாக் தகவலை சொன்ன விஞ்ஞானிகள். நாம வசிக்கிற பூமிக்குள்ள இன்னொரு பூமி இருக்கிறதா விஞ்ஞானிகள் சொல்லிருக்காங்க. அப்படின்னா உள்ள மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. பூமி மாதிரி ஒரு உருளை உள்ள இருக்கிறதா அவங்க சொல்லிருக்காங்க. ஏற்கனவே இது தொடர்பா கோட்பாடு ஒண்ணு இருந்துட்டு வந்துச்சு. இருந்தாலும் சமீபத்துல ஆப்பிரிக்கா அப்புறம் பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில அமைஞ்சிருக்கக்கூடிய நிலத்தடி பரப்ப ஆய்வு பண்ணப்போ இந்த கருத்துக்கு வலுவான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு LLVP அப்படின்னு அழைக்கப்படுது. இதை சுத்தி இருக்கக்கூடிய நிலப்பரப்பை விட இது வலுவானதா இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப பெரிய சந்தேகத்தை கிளப்புச்சு. இது 3000 கிலோமீட்டர் அளவுக்கு நீளமா இருக்கிறதையும் 1000 கிலோமீட்டர் அளவுக்கு தடிமனா இருக்கிறதையும் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இது எப்படி உருவாச்சு? ஏன் இது மற்ற நிலப்பரப்பை விட அடர்த்தி ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, வலுவானதாவும் இருக்குது அப்படின்னு கேள்விகள் எழுந்துச்சு. இதுக்கு விடையா சுமார் 4.5 பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகம் சைஸ்ல இருக்கக்கூடிய தியா அப்படிங்கிற கோள் ஒண்ணு புதுசா உருவானதாவும் அது அப்படியே புத்தம் புதுசா பூமி மேல மோதினதாவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. வெறுமனே வாய்வழி கதையா இருந்த இந்த சம்பவத்துக்கு இப்போதைய ஆய்வுகள் உயிர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா பூமிக்குள்ள இன்னொரு பூமி இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். ஆனா மொத்த தியா கிரகமும் உள்ள இருக்க வாய்ப்பில்ல. சந்திரன் அளவுக்கான நிலப்பரப்பு உள்ள இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பா கலிபோர்னியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நடத்தின ஆய்வு சமீபத்துல தி நேச்சர் இதழ்ல வெளியாயிருக்கு. அதுல LLVPல கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனிமங்கள் பூமியில இயற்கையா தோன்றினதற்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தியா பூமியோட மோதின காலத்துல பூமி கூட முழுசா உருவாயிருக்கல. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய நிலவு கூட தியாவோட ஒரு பாதிதான் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக விஞ்ஞானிகள் இதை நோண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு கேள்வி எழலாம். விஷயம் இருக்குது. இந்த ஆய்வுகள் பூமியோட உருவாக்கத்தை பத்தி நமக்கு நிறைய விஷயங்களை தெரியப்படுத்தும். அதே மாதிரி மனுஷகுலம் உட்பட்ட மற்ற உயிரினங்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கறத பத்தியும் நம்மால தெரிஞ்சுக்க முடியும். இதை வச்சுக்கிட்டு மனுஷ குலத்தை மேலும் நம்மால மேம்படுத்த முடியும்.